இப்ப வந்து தளபதி விஜய்னா ஐயா அவர் வந்து டான்ஸருங்க. இப்ப டான்ஸே ஆட தெரியாத நீங்க வந்து பொது வழியில டான்ஸ் ஆடுறது பாட்டு பாடுறது எல்லாமே நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவர் ஆடினா என்ன தப்பு? வணக்க மக்களே, நான் விஜயதரன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது ஆண்டு துவக்க விழால வந்து தளபதி விஜயன்னா டான்ஸ் ஆடிட்டாராம். அவங்களுடைய என்ன சொல்றது கட்சி சார்பாக நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில வந்து தளபதி விஜயனா டான்ஸ் ஆடிட்டார். இப்ப தமிழ்நாட்டுல மிக முக்கியமான அரசியல் அதுதான். எதிர்கட்சி எல்லாமே உண்மையாவே சொல்றேன், நீங்க என்னதான் பண்ணி கொண்டிருக்கிறீங்க எனக்கு புரியவே இல்லை. தளபதி விஜய் அவர்களை விழுத்துறதுக்கா அரசியல் இருக்கிறீங்க இவ்வளவு காலம், எனக்கு புரியல. ஒட்டு மொத்தமா ஆளுங்கட்சி உட்பட எல்லா கட்சியும் சேர்ந்து நிக்கிறீங்களே, புதிதாக வந்த ஒரு ஒருத்தரை வந்து வெற்றி பெற வைக்க கூடாதுன்றதுக்காக. அப்போ ஒட்டு மொத்தமா எல்லாருமே என்ன சொல்றது, உள்ளால நீங்க எல்லாருமே ஒரே கூட்டணியா? புரியல எனக்கு. ஒன்று வெளியில இருந்து ஒருத்தன் வந்து ஆட்சியை பிடிச்சிடக்கூடாது, நம்ம தான் ஒருத்தர் ஆட்சிக்கு வரணும், இல்லைன்னா எதிர்கட்சியா வரணும், மாறி மாறி எங்களுக்குள்ளேயே எல்லாத்தையுமே செய்து கொள்ளணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறீங்களா? எனக்கு திட்ட தெளிவா தெரியுது, புரியல. எதிர்கட்சி எல்லாமே ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு கட்சியை விமர்சித்தா ஓகே, ஒரு அவருடைய சொந்த என்ன சொல்றது கட்சி, அவருடைய சொந்த கட்சியின் நிகழ்ச்சி, அவர் போய் டான்ஸ் ஆடினது ஒரு பிரச்சனையா, அதை வந்து விமர்சனமா பேசிக்கொண்டிருக்காங்க எதிர்கட்சிகள். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க கூட பேசலைங்க, எதிர்கட்சியில இருக்கிறவங்க தான் கடுமையா பேசிக்கொண்டிருக்காங்க. அது தளபதி விஜய் குறித்து. ஏன்னு சொன்னா அவர் வந்து எதிர்கட்சிகளுடைய கூட்டணிக்கு போகலை, இதுதான் பிரச்சனை. கூட்டணிக்கு போகலைன்னு சொன்னோன்னே கன ஏகப்பட்ட விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க, ஏதோலாம் பண்ணிடுவாங்களாம். ஒவ்வொரு மேடைகள்ல வந்து என்ன ஊடக சந்திப்புல வந்து ஒரு மிரட்டல் தொனியில பேசி கொண்டிருக்கிறீங்க, எனக்கு புரியவே இல்லை. என்னப்பா இது ரவுடித்தனமா பண்றீங்க? ஓ, நீங்க எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து மேடைகள்ல, பொது மேடைகள்ல, அந்த மக்களுடைய பொது மேடைகள்ல டான்ஸ் ஆடி இருக்கிறீங்க, பாட்டு பாடிட்டு இருக்கிறீங்க, அதை நாங்க பார்த்துருக்கோம். உங்களை பற்றி எத்தனையோ ஆடியோலாம் வெளியா இருக்கு, ஆபாச ஆடியோக்கள் எல்லாம், அதெல்லாம் நாங்க பார்த்துருக்கோம். புரியல எனக்கு. இப்ப வந்து தளபதி விஜய்னா ஐயா அவர் வந்து டான்ஸருங்க, இப்ப டான்ஸே ஆட தெரியாத நீங்க வந்து பொது வழியில டான்ஸ் ஆடுறது பாட்டு பாடுறது எல்லாமே நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவர் ஆடினா என்ன தப்பு இருக்கு? அவர் வந்து பொது வெளியில எல்லாம் போய் ஆடல, தன்னுடைய கட்சி நிகழ்ச்சி, தன்னுடைய என்ன சொல்றது தொண்டர்கள் மத்தியில தான் அவர் டான்ஸ் ஆடினாரு. புரியுதா? அந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக தான் டான்ஸ் ஆடினாரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி, இதெல்லாம் இதுதான் ஒரு மக்கள் பிரச்சனைன்னு சொல்லி வெளியில நின்று அரசியல் பண்றீங்களே, இதெல்லாம் ஒரு அரசியலா? புரியல. விஜய் எப்படியா தோக்கடிக்கணும், எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாமே சேர்ந்து விஜய் அண்ணாவை தோக்கடிக்கணும், இதுதான் அவங்களுடைய மெயின் பிரச்சனை. எனக்கு திட்ட தெளிவாகவே தெரியுது. வேல்முருகன், அந்த பாடகர் வேல்முருகன் வந்து மன்னிப்பு கேட்டார். ஏன் ஐயா நீங்க மன்னிப்பு கேட்குறீங்க? எனக்கு புரியல எனக்கு. ஏன் நீங்க மன்னிப்பு கேட்குறீங்க? என்னத்துக்காக மன்னிப்பு கேட்குறீங்க? கடவுள் முருகப்பெருமான் வந்து ஒரு சில நபர்களுக்கோ இல்ல ஒரு சில சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கோ சொந்தம் கிடையாது.
ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொந்தக்காரர். இறைவன்ன்றது ஒட்டுமொத்த மக்களுக்கும் சாதி மத பேதம் இல்லாம எல்லாருக்குமே உரிமையானவர். நீங்க இங்க பிரிச்சு வச்சுக்கிறதுக்காக கடவுளை யாருமே உரிமை கொள்ள முடியாது. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. கடவுள் எல்லாருக்குமே இப்போ உரித்தானவர். யாருமே அவருடைய பாடலை பாட முடியும், யாருமே அவருடைய பாடலுக்கு டான்ஸும் ஆட முடியும். அதை திட்ட தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, அந்த பாடகர் வந்து முருகப்பெருமானுடைய பாடலை மாற்றி தளபதி விஜயண்ணா கேட்ட மாதிரி பாடிட்டாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. கடவுள் வந்து ஒரு தரப்புக்கு சொந்தமானவர் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொந்தமானவர். இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது, வழி நடத்தி கொண்டிருக்கிறது ஒரே ஒரு இறைவன் தான். அதை தெளிவா புரிஞ்சு கொண்டவனுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. வெவ்வேறு மதங்கள் இருக்கு, வெவ்வேறு மொழிகள் இருக்கு, எல்லாமே உண்மைதான். ஆனா இறைவன் எல்லாரையுமே வழி நடத்த முடியாதுன்றதுக்காக இயேசு, நீங்க சொல்ற மாதிரி முருகப்பெருமான், பிள்ளையார், எல்லா கடவுள் அவதாரங்கள் எடுத்து அந்தந்த சமயத்துல இருக்கிற மக்கள் வழி தவறி போகும் பொழுது வந்து அவர்களை சீர்திருத்துறதுக்காக அவதாரம் எடுத்து ஒவ்வொரு சமய வழிபாட்டு முறைகளை என்ன சொல்றது மக்களுக்கு உருவாக்கி கொடுத்து மக்களை வழி நடத்துறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த சமயங்கள். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த சமயத்தை வச்சுக்கொண்டு அரசியல் பண்ணாதுங்க. இறைவன் ஒருத்தர் தான், அது ஒட்டுமொத்த மக்களுக்கும் பொதுவானவர். புரியுதா? அவருடைய அவதாரங்கள் ஒவ்வொரு மதத்தில் இருக்கிற மக்களை வந்து வழிநடத்தி சீர்திருத்தி அவர்களுடைய பண்பான வாழ்க்கையை கொண்டு போறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இறைவனுடைய அவதாரங்கள். இயேசு, முருகப்பெருமான், இன்னும் என்ன சொல்றது, அல்லா, எல்லாருமே எல்லாமே ஒரு இறைவனுடைய அவதாரங்கள். இந்த இறைவன் எங்களுக்கு சொந்தம், அந்த இறைவன் உங்களுக்கு சொந்தம், அதெல்லாமே கிடையாது. தான் பொய், மாயை. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இறைவன் என்றது ஒருத்தர் தான். இந்த இறைவன் எங்களுக்கு சொந்தம்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. யாருமே மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. முருகனை கும்பிட்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, உங்களுக்கு உரிமை இருக்கு. யார் வேணாலும் கும்பிடலாம். முருகனை கும்பிட்டது, முருகனுடைய பாடல் பாடினதுக்கெல்லாம் வழக்கு போடுறேன்டா என்ன புரியல எனக்கு. இந்த கடவுள் உங்களை விட்டு கடவுளா? ஆஹ் கடவுள் வந்து சொன்னவரை நீங்க உனக்கு மட்டும்தான் நான் சொந்தம் பண்ணு. புரியல எனக்கு ஒன்றும். சாமி என்று கும்பிட்ற எல்லாருக்குமே கடவுள் சமனா தான் பார்ப்பார். கடவுள்கிட்ட எந்த வேற்றுமையும் இருக்காது. இது தளபதி விஜயனை அசிங்கப்படுத்தணும். தளபதி விஜயனை என்ன செஞ்சாலும் இப்ப தேர்தல் வரப்போது தளபதி விஜயனை ஒரு வேளை வென்றுவார் ஒன்று தான் இந்த என்ன சொல்றது எதிர்கட்சி இல்லாம எனக்கு வியப்பு என்னண்டா, எதிர்கட்சி இல்லாம சேர்ந்து நிற்கிறீங்க. ஷோ, கேடுகட்ட ஒரு அரசியல் பண்றீங்க. ஒரு ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணி ஆளுங்கட்சியை விழுத்தினா தான் நீங்க ஆட்சிக்கு வர முடியும். நீங்க இதுவரைக்குமே எந்த வித கூட்டணி ஆட்சியிலோ எந்த வித தேர்தலையோ போட்டியிடாத ஒரு கட்சியை உட்கார்ந்திருந்து ஒவ்வொரு ஊடக சந்திப்புலையும் கேவலப்படுத்துறீங்கன்னா இப்பயே விளங்க இல்லையா உங்களுக்கு? ஒட்டு மொத்தமா தளபதி விஜய் அவர்கள் தற்செயலா வென்றுவாரோ என்று பதட்டத்திலேயும் பயத்திலேயும் இருக்கிறீங்கன்றதுல. அப்ப ஒட்டுமொத்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரு தளபதி விஜயனாவை எதிர்க்கிறீங்க, ஜனநாயகம் படத்தை தடை பண்றீங்க, என்னென்ன செய்ய வேணுமோ அவ்வளவையும் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. புரியல எனக்கு, உண்மையாவே சொல்றேன். தமிழ்நாட்டு மக்கள் இனியும் விழித்து கொள்ளாட்டி உங்களுக்காக யாருமே பேச வர மாட்டாங்க. நீங்க இப்படியே அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு உங்களோட லைஃப்பை வெளிநாடுகளில் போய் பாருங்க.
எவ்வளவு அபிவிருத்தியை நோக்கி போய் கொண்டிருக்காங்க மக்கள். தட்ட தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன பொறுத்த மாட்டேங்கி பழைய மாவே அரைச்சி கொண்டிருக்காங்க. பழைய அரசியலெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு புதிய அரசியலுக்குள்ள வாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றது, புதிய நோக்கத்தோட பக்கத்துல இருக்க இலங்கை உங்களை எல்லாருக்கும் தெரியும். வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை இலங்கையில் நிகழ்ந்திருந்தது சமீபத்தில். அவ்வாறான ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுங்க, நிச்சயமாக ஒரு அபிவிருத்தியை நோக்கி எந்த அரசும் போக முடியும். அந்த பழைய மாவை அரைச்சி கொண்டு வந்தீங்கன்னா அப்படியே தான் இருப்பீங்க, யாருமே என்ன சொல்றது முன்னுக்கு வர வாய்ப்பே கிடையாது. அதுதான் உண்மை. நீங்க பொருளாதார ரீதியில மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையணும். அதுக்கான ரீசன் நான் இன்னொரு வீடியோ பதிவுல போடுறேன். என்னன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் வந்து பார்வையிட்டு நான் அதன் அடிப்படையில் வந்து நான் தனி தமிழ்நாடு தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு போடுறேன். இதுதான் உண்மை. ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாங்க, அது உங்களுடைய அபிவிருத்தியை மையப்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை மையப்படுத்தி ஒரு ஆட்சி மாற்றத்தை உள்ள கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்களும் உயருவீங்க, உங்களோட நாடு உயரும். அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொரு வீடியோ சந்திக்கும் முறை. பாய்.